ஆட்டானமஸ் கல்லூரி வரும்பொழுது பக்கவாட்லையும் கால் வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த மேஜர்ல இருந்து ஒரு பேப்பர், இந்த மேஜர்ல இருந்து ஒரு பேப்பர் எடுக்க முடியும். இதெல்லாம் சொல்லி முடிச்சு யாராவது வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே எல்லா குழந்தைங்களும் அடுத்த நிமிஷம் எனி வாலண்டியர்ஸ் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உங்ககிட்ட கேட்டாலும் அப்படிதான் பண்ணுவீங்க. அடுத்த நிமிஷம் உங்க உள்ளங்கை ரேகையை இது வரைக்கும் வாழ்க்கையில நீங்க பார்த்தே இராத மாதிரி உள்ளங்கை ரேகையே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. ஆஹா எத்தனை ஃபேன் இருக்கு இந்த ஹால்ல, ஆஹா எத்தனை நல்லா இருக்குது, இதெல்லாம் பார்ப்போமே தவிர ஆசிரியரை கண்ணு கண் பார்க்க மாட்டோம். கண்ணு கண் பார்த்து எங்கேயாவது எங்க நீ வா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக you will avoid looking into the eyes of the teacher. நானும் யாரையும் எழுப்பவும் இல்லை. அவங்க கிட்ட சொன்னேன், நீ என்ன தைரியமா தாராளமா பார்க்கலாம், நீ என்ன பார்த்ததுனாலே எழுந்துருன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டேன். Because நீங்க எல்லாம் ஏதோ புவியீர்ப்பின் காரணமாக உட்கார்ந்துருக்கல, பயத்தின் காரணமாக உட்கார்ந்துருக்கீங்கன்னு தெரியும். முடிஞ்சதுன்னா எனிபடி can volunteer. இந்த குழந்தை வந்தா, மிக சாதாரணமான குழந்தை. நீங்க ஊடகங்கள்லயும் திரைப்படங்கள்லயும் பார்க்கிற மாதிரி ஒரு கதாநாயகியினுடைய எந்த சாமுதிரிகா லட்சணமும் இல்லாத மிக மிக சாதாரணமான பெண். பத்து பேருக்கு நடுவுல வச்சீங்கன்னா கரைஞ்சு காணாம போயிடக்கூடிய குழந்தை. அடுத்த வீடு, பக்கத்து வீடு, சாலைகள்ல உங்களுடைய பேருந்துகள் எல்லாம் பார்க்கக்கூடிய பரிச்சயமான ஒரு முகம், இணக்கமான ஒரு முகம். நான் இதை செஞ்சு காட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கண்கள்ல மட்டும் நெருப்பு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து நின்ன அடுத்த எனக்கு பெரிய சந்தோஷம். வா அப்படின்னு சொன்ன உடனே வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதோ விளக்க தேய்ச்சா வரக்கூடிய குட்டி பூதம் மாதிரி வந்து பக்கத்துல நின்னாச்சு. வந்து எனக்கு முடிஞ்சது நான் சொல்றேன் மிஸ், அவ்வளவுதான். மிஸ் தான் இன்னும் மேம் வரல. ஏன்னா பள்ளிக்கூடத்துல இன்னும் மிஸ் கல்லூரிக்கு வந்தாதான் மேமா மாறும், இன்னும் அந்த மாற்றம் கூட வரல. தனக்கு தெரிஞ்சதை அவ பேசினா. ஆனா அன்னைக்கு தொடங்கின இந்த கண்ணுக்குட்டியை தூக்கி தோல்ல வச்சுக்க கூடிய பழக்கம் அன்னைக்கு தொடங்கினது. நிறைய பேர் அவ வந்தபோது சிரிச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த சம்பவம் நடந்து குறைந்தபட்சம் பன்னிரண்டு ஆண்டுகள் ஆச்சு. சிரிச்சவங்க எல்லாம் சிரிச்ச இடத்துல மட்டும்தான் நிக்கிறாங்க. அத்தனை பேர் சிரிப்பையும் வாங்கிட்டு நடந்த இந்த குழந்தை சிடிஎஸ்ல she could compete with engineering colleges, off campus interview attend பண்ணி அந்த நான்கு செமஸ்டர், உங்களுக்கு எல்லாம் இரண்டு செமஸ்டர் தானே ஆங்கிலம் கூட வரும், கலை அறிவியல் கல்லூரியில நான்கு செமஸ்டர் விடாம துரத்தும். அதுவும் உன்னுடைய ராசி பலன் அப்படி ஆண்டவன் விதிச்சிருந்தா என்ன மாதிரி உருவத்துல நான்கு செமஸ்டர் விடாம துரத்தும். துரத்தி துரத்தி பக்கத்துல நின்னு ஒவ்வொரு நாளும் பாடம் எடுத்து முடிச்சு இனி அட்டெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கை ஒரு கை மேல போகும். மேம் என்ன இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்லிடுறேனே, ஒண்ணும் இல்லை. வந்து நின்னு முதல் நாள் வந்து நிற்கும் போது my name my name வார்க்கு நாக்கும் பல்லும் ஒட்டிக்கும். கண்ணுக்குட்டியை தூக்க முடியாம கஷ்டப்படுற சின்ன குழந்தை மாதிரி. அம்மா பக்கத்துல நிப்பாங்க, தூக்கியே ஆகணுமான்னு கேட்பாங்க. டேய் அதுவும் நீயும் ஒரே கனம்தான், இதை தூக்கினா காலெல்லாம் தடுமாறிடாதா? இல்லம்மா கொஞ்சம் உதவுங்கம்மா, கொஞ்சம் எனக்கு தூக்கி விடுங்கம்மா, மேம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம். தூக்கி விட்டாச்சு. முதல் நாள் வந்தபோது நாக்கும் பல்லும் ஒட்டிட்டு my name is அவ்வளவேதான். காலெல்லாம் வேர்த்து கொட்டுது, உள்ளங்கையெல்லாம் வேர்த்து நனைஞ்சு ஜில்லுன்னு ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் மேல நட்டுக்கும் போல இருக்கு, இப்ப விழுந்துருவா போல. ஆனா ஒரே ஒரு உத்தரவாதம் நான் கொடுத்திருந்தேன், அப்படியே நீ மயங்கி விழுந்தாலும் தயவு செஞ்சு பயப்படாத, இந்த மயக்கம் வர மாதிரி இருக்கும், ஆனா வராது.
அப்படியே மீறி வந்துட்டாலும் இங்க ஒரு பாட்டில தண்ணி இருக்கு, எடுத்து முகத்துல தெளிச்சுட்டு மறுபடியும் தூக்கி நிறுத்திடுவேன். அவ்வளவேதான். மீறி போனா என்ன பண்ண முடியும்? பத்து நாளைக்கு கல்லூரிக்கு வராம இருக்கலாம், என் கண்ணில் படாம இருக்கலாம். ஆட்டானமஸ் காலேஜ்ல அட்டெண்டன்ஸ் ரொம்ப முக்கியம். வலை வீசி தேடி மீண்டும் கண்டுபிடிக்கப்படுவாய். பண்ணக்கூடிய ஒரே ஒண்ணுதான் இருக்கு, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஓடிடுறது. அவ்வளோ எல்லாம் ஆங்கிலத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போற அளவுக்கு ஒரு பெரிய அபாயகரமான விஷயம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் அவ கூட நின்னு பார்த்த போது வகுப்புல அவளை நாற்பத்தைந்து பேர்ல கிண்டல் பண்ணவங்களும் கேலி பண்ணவங்களும் நக்கலா சிரிச்சவங்களும் அவ எழுந்திருச்ச அடுத்த நிமிஷம் இப்படி ஒருத்தர் இடுப்ப ஒருத்தர் இடிச்சுக்கிட்டவங்களும் எல்லாரும் எங்க தொடங்கினாங்களோ அங்க மட்டும்தான் நின்னாங்க. முதல் நாள் வந்து my name is நாக்கு பல்லும் ஒட்டிக்கிட்டது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். மூணாவது நாள் my name is அப்படின்னு தொடங்கிட்டா. அடுத்தது ஐந்தாவது நாளுக்கு வந்துட்டா. வந்த அடுத்த நிமிஷம் குட் ஆஃப்டர்நூன் கிளாஸ், அந்த தலையசைப்பு இருந்தது, எல்லாரையும் திரும்பி பார்க்க முடிஞ்சது. Good afternoon class, my name is தொடங்கல, ஐ ஆம் அப்படின்னு தொடங்க முடிஞ்சது. I am eighteen years old and I am doing my first B S C statistics. கூடவே கை வந்தது, கண் அசைஞ்சது, தோல் அசைஞ்சது, புருவம் நெரிச்சது, என்னெல்லாம் பாடி லாங்குவேஜ் அப்ராப்ரியேட் எது பொருத்தமான உடல் மொழியோ அந்த உடல் மொழி வந்தது. இடையில சின்ன புன்னகை வந்தது. அப்பாவையும் அம்மாவையும் அறிமுகப்படுத்தும் பொழுது தோள்கள் நிமிர்ந்தது, முகவாய் நிமிர்ந்தது, கண்கள் அவ்வளவு தீர்க்கம் இருந்தது. அந்த குழந்தையோட வீட்டுக்கு போய் பக்கத்துல நின்று பார்த்திருந்தேன்னா, தாயும் தந்தையும் பால் கறந்து வித்துட்டு வரும்பொழுது மாலையில மூன்று மணிக்கு கல்லூரி முடிஞ்சு வீட்டுக்கு போன அடுத்த நிமிஷம் கல்லூரிக்குள்ள வரும்பொழுது, பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு இருப்போம். திங்கக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மாத்தி மாத்தி போட்டாலும் ஒரு நாளைக்கு ஒண்ணு போடுற அளவுக்கு வீட்டுல வசதி இருந்தாலும் ஒன்னையே மட்டும்தான் வந்து மாலை பொழுதுல தோச்சு போட்டு காய வச்சு தோச்சு போட்டு காய வச்சு போட்டுட்டு போற அளவுக்கு அழகான வறுமை இருந்தாலும் அதை பத்தி கவலையே இல்லை. எல்லாரும் யூனிஃபார்ம் தானே, அப்ப கலர் ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கல்லூரிக்கு கலர் ட்ரெஸ் அப்படிங்கும்போது திங்கக்கிழமை போட்டதே மறுபடியும் வெள்ளிக்கிழமை வந்தா எல்லாரும் பார்த்துட்டா அப்படிங்கிற தயக்கங்கள் வர ஆரம்பிக்கும். அம்மாவும் அப்பாவும் ஆடி தள்ளுபடிக்கு முதல்ல வாங்கக்கூடியது உங்களுக்கு கல்லூரிக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய உடைகளாக இருக்கும். அந்த குழந்தை அதை பத்தி கவலையே படல. பள்ளிக்கூடத்துக்கு போட்டுட்டு போகக்கூடிய அந்த பாவாடை சட்டை தாவணி இருந்தாலும் பரவாயில்ல. வீட்டுக்கு போய் சேர்ந்த அடுத்த நிமிஷம் வீட்டுல போட வேண்டிய ஒரு துணியை எடுத்து மாட்டிக்கிட்டு புடவை பாவாடையையும் எடுத்து இடுப்புல சொருகிட்டு கீழே சாணத்தையும் வக்கோலையும் எடுத்து தட்டி தட்டி வரட்டி தட்டி இந்த கையால இப்படி தூக்கிட்டு இந்த கையால இப்படி தூக்கிட்டு வெகல் நரகத்துல எல்லாம் சாணம் மணக்க போய் கையை கழுவிட்டு அம்மா கரைச்சி வச்சிருக்க கூடிய ஒரு நீராகாரமாக இருக்க ஏதோ வெங்காயமும் முடிஞ்சா அதுல ஒரு மோரும் வித்துட்டு மிச்சம் இருக்குமே ஆனால் அவ்வளவுதான். பிப்த் செமஸ்டர் வரும்பொழுது she was one of the top scorers of the class. வறுமை ஒரு பொருட்டு அல்ல, வாழ்க்கையை தொடங்கின இடம் ஒரு பொருட்டு அல்ல. பொருட்டு வேற ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அன்றாடம் கண்ணாடியில பார்க்கும் பொழுது உன் முகத்துல தெரியக்கூடியது நண்பனா பகைவனாங்கிறது மட்டும்தான் பெரிய பொறுப்பு. உன் கண் முன்னால தெரியக்கூடியது உன்னுடைய நண்பன், உன்னுடைய குறிக்கோள் கூட வரக்கூடிய ஒருத்தன் அப்படின்னா பெரிய விஷயம்.
உன் கண்ணாடி முன்னால உன் கண்ணுக்குள்ள தெரியக்கூடிய நபர் உன்னுடைய பகைவன் அப்படின்னா நடக்கிறதே வேற.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.